Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் ஆறாம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். The book of Job chapter forty-two verse ten. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோபுவினுடைய சரித்திரத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆஹ் ஒன்றாம் அதிகாரத்துல யோபு எவ்வளோ பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாய் எல்லாராலையும் மதிக்கப்பட்ட ஒரு நபராக அவருடைய தேசத்திலே அவர் காணப்பட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு சன்மார்க்கமான ஜீவியம், கர்த்தருக்கு பிரியமான பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டார் என்றும் நம்ம வாசிக்கிறோம். அவருக்கு இருந்த பிள்ளைகள் தவறு செய்திருவாங்களோன்னு சொல்லி அதிகாலையில, நம்மெல்லாம் எப்படி அதிகாலையில எழும்பி ஜெபம் பண்றோம், அந்த மாதிரி யோபுவுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதிகாலையில எழும்பி பிள்ளைகளுக்காக அவர் ஜெபிக்கிற ஒரு பழக்கம். பிள்ளைகளுக்காக பலிகளை செலுத்தி, ஆண்டவரே ஒருவேளை எங்க பிள்ளைங்க தவறு செய்திருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல பரிந்து பேசுகிற ஒரு குணம் அவரிடத்துல காணப்பட்டது. இன்னும் சில அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு புரியும், அவர் எவ்வளோ ஒரு தாராள பிரபுவாக காணப்பட்டார். அவர் சொல்றாரு, நான் குருடனுக்கு கண் குருடனுக்கு நான் கண்ணா இருந்தேன், சப்பானிக்கு நான் காலா இருந்தேன் அப்படின்னு சொல்றார். விதவைகள் இந்த மாதிரி அநேகர் அவர் ஆதரித்ததெல்லாம் அவர் அந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர் இன்னொரு காரியம் சொல்றாரு, நான் யாரையும் தவறா நடத்தினது கிடையாது, யார் மேலேயும் தவறாக என்னுடைய ஆசை வைத்தது கூட கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய உத்தம குணத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு யோபுக்கு இருந்த கேரக்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்குமா அப்படின்னா கூட நம்மளுக்கு நிறைய கொஸ்டின் மார்க் இல்லை. ஆனா அவர் வந்து அவ்வளோ ஒரு உத்தம மார்க்கத்தை பின்பற்றினார் என்று பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் வந்து யோபுவை அப்படியே கொஞ்சம் சோதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். யோபுக்கு இருந்த எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஒரே நாளிலே அவர் இழந்து போனார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்துட்டார். பிள்ளைங்களை இழந்துட்டாரு, அவருக்கு இருந்த சொத்துக்கள், அவருக்கு இருந்த எல்லாம் இழந்துட்டார். எல்லா சொத்தும் எல்லா பணம் சொத்து எல்லாம் போன உடனே ஜனங்களும் போயிடுவாங்க, அப்படிதானே? அந்த மாதிரி தான் யோபுக்கும் யாருமே அவர் கூட நிற்கல.
அவர் தன்னுடைய சுகத்தை இழந்தார், வியாதிப்பட்டார், பலவீனப்பட்டார். அவருடைய சரீரமெல்லாம் வியாதியினால் கொப்பளங்களினால் நிரம்பியது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடந்து வந்த நண்பர்கள், இதெல்லாம் கேள்விப்பட்டு நண்பர்கள் வர்றாங்க. ஆனா அந்த நண்பர்கள் எல்லாம் என்ன செய்தாங்களாம்? யோபுவை ஆற்றுகிறதை, யோபுவை தேற்றுகிறதை விட்டுவிட்டு, யோபுவுக்காக ஜெபம் பண்றதை விட்டுட்டு அவர்கள் யோபுவை என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? நியாயம் தீர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். நீ நீதியா இருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா, நீ ஏதோ தப்பு பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி யோபுவை குற்றப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். ஆனா பாருங்க பிரியமானவர்களே, நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம வரும்போது ஆண்டவர் என்ன செய்தாரா? யோபுவுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. யோபுடைய சிறையிருப்பை தேவன் எப்பொழுது மாற்றினார் தெரியுமா? யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு தேவன்ல. அன்னைக்கு தேவன் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது ஆண்டவர் வந்து யோபோடு பேசுகிறாரு. கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோட பேசின பின் கர்த்தர் தேமானானிய எலிப்பாசை நோக்கி, அதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, யோபு எனக்கு என்ன நீ அவ்வளோ கஷ்டத்துலையும் அவன் சில வார்த்தைகளை சொன்னாலும் அவன் நிதானமா பேசினான். ஆனா நீங்க வந்து நிதானமா பேசலன்னு சொல்லி அவங்க மேல கோபப்படுகிறார் ஆண்டவர். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் பலிகளை செலுத்த ஆயத்தமாகுங்க, யோபு உங்களுக்காக ஜெபம் பண்ணா நான் உங்களை தண்டிக்க மாட்டேன், அப்படி யோபு உங்களுக்காக ஜெபிக்கலைன்னா நான் உங்களை தண்டிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ எலி அவங்க எல்லாம் அந்த எல்லாத்தையும் அவங்க ரெடி பண்றாங்க. கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே அவங்க எல்லா சர்வாங்க தகன பலிக்கு தேவையான எல்லாவற்றையும் அவங்க ரெடி பண்ணிட்டா ரெடி பண்றாங்க. மூணாவது சாரி நைன்த் வேர்ஸ்ல கடைசி பகுதி, அப்பொழுது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். ஆமென். ஆண்டவர் இப்ப யார் முகத்தை பார்க்கிறார்? யோபு முகத்தை பார்க்கிறார். இவன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜெபம் பண்ணுவானா மாட்டானா? இது என்ன ஜெபம் தெரியுமா? இது பரிந்து பேசுகிற ஜெபம். ஆண்டவரே என் ஃப்ரெண்ட்ஸை மன்னிங்க, அவங்க தெரியாம பேசுனாங்க. யாருக்கு விரோதமா பேசுறாங்க? யோபுக்கு விரோதமா பேசுறாங்க. யோபுவை அப்படியெல்லாம் நியாயம் தீர்த்து பேசுகிறார்கள், கடினமான வார்த்தைகளை பேசுகிறார்கள், அப்படியே அப்படியே உள்ளத்தை அப்படியே கிழிக்கிற மாதிரி பேசுறாங்க. சிலர் சிலருடைய வார்த்தைகள் அப்படி இருக்கும் இல்லையா? எல்லாம் நம்மளை தேற்றுகிற மாதிரி வந்து தேவையில்லாத வார்த்தையை பேசி நம்மளை இன்னுமாக துக்கத்துல ஆழ்த்துகிற நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி பேசுறாங்க.
அப்ப யோபு இப்ப என்ன நினைச்சிருக்கலாம்? ஆண்டவரே இவங்களை ஏன் ஆண்டவரே, இவங்களுக்காக நான் எப்படி ஜெபம் பண்ண முடியும்? இவங்க தானே என்னுடைய துக்கத்தை இன்னும் அதிகமான துக்கத்துக்குள்ள கொண்டு போனது, இவங்களை நீங்க தண்டிங்க ஆண்டவரே, இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு யோபு நினைச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன செய்தாரா, யோபுவினுடைய முகத்தை பார்த்தாராம். வசனம் நினைச்சது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது. யோபு யோபு அவனுடைய க ஃப்ரெண்ட்ஸை கண்டிக்கல, திட்டலை, அவங்களுக்கு தண்டனை வரணும்னு நினைக்கல. அவ்வளோ கஷ்டத்துலேயும் யோபு என்ன செய்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவரே இந்த ஃப்ரெண்ட்ஸ் தெரியாம பண்ணிட்டாங்க, அவங்க மேல இந்த தண்டனை வர வேண்டாம்ப்பா, நம்முடைய கோபாக்கினை வர வேண்டாம்ப்பா, அவங்களுக்கு இறங்குங்க ஆண்டவரே, என்னுடைய நண்பர்களுக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு அவர் ஜெபிக்கிறார். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது, the the minute he prayed, அந்த ஜெபத்தை அவன் ஏறெடுக்க ஆரம்பித்த பொழுதே கர்த்தர் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றி போட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார். யோபுவனுடைய முன்னிலைமையை பார்க்கிறோம், அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யோபுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டத்தனையாய் கர்த்தர் கொடுத்தார். அது வரைக்கும் இருந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு யோபுக்கு கொடுக்கப்பட்டது. அவனை அவனை விட்டு தூரமாய் போன உறவினர்களெல்லாம் இப்போ பொன் மோதிரம் கோல்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அவனை பார்க்க வர்றாங்க. ஏன்னா இப்போ எல்லாம் திரும்பி வந்துருச்சு, ரெட்டத்தனியா வந்துருச்சு. இன்னைக்கு ஒருவேளை நீங்க எதை இழந்து காணப்படுறீங்க, எந்த காரியத்தை இழந்து இருக்கிறீங்க? ஒருவேளை வேலை வேலை இல்லாம வேலை இழந்து காணப்படுறோமா? இல்லை சுகத்தை இழந்து காணப்படுகிறோமா? நல்ல சுகத்தோடு நான் இருந்தேனே, ஆனா இந்த நாட்கள் எனக்கு சுகமில்லாம இருக்குதே. இல்ல உறவுகளை இழந்து காணப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களை இரட்டத்தனியாய் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனா சில நேரங்களில் தேவனிடத்துல எதை எதிர்ப்பார் பார்க்கிறாரோ அதை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அன்னைக்கு யோபுனிடத்துல ஆண்டவர் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? தன் சிநேகிதருக்காய் ஜெபிக்கணும், தன்னை கஷ்டப்படுத்துறவங்களுக்காய் ஜெபிக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்தாரே. இன்னைக்கு நம்மிடத்துல ஆண்டவர் யாரை மன்னிக்க சொல்லுகிறார்? யாருக்காக நம்ம அதிகமாக ஜெபம் பண்ண சொல்றாரு? யாரை போய் பாருன்னு ஆண்டவர் சொல்றாரு? யாரோடு கூட மனம் பொருந்து, அவங்களோட கூட நீ போய் மனம் பொருந்தணும்னு சொல்லி யாரிடத்துல ஆண்டவர் யாரை குறித்து நம்மளிடத்துல பேசுகிறார்? ஆவியானவர் எதை காண்பிக்கிறாரோ, எதை உணர்த்துகிறாரோ அதை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். சிறையிருப்பு மாறும், மாறி போகும், இரட்டத்தனியான ஆசீர்வாதம் கடந்து வரும். இது தேவனால் கூடும் பிரியமானவர்களே. அப்படியே நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாமா? நீங்க இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஒருவேளை உங்களுடைய வேலையை நீங்க இழந்திருக்கலாம். அந்த வேலையில எனக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் வேலை சம்பளம், அதை நான் இழந்துட்டேனே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவருக்கு பிரியமா நீங்க வாழ்ந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் உள்ள வேலையை ஆண்டவரால கொடுக்க முடியும். விசுவாசிங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி கொடுக்கிற தேவன், அமுக்கி குலுக்கி கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் பறித்து கொள்ளுகிற தேவன் அல்ல, அவர் தாராளமாய் கொடுக்கிற தேவன். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில இருந்து எடுத்துக்கிட்டாருன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதமாய் கொடுக்க விரும்புகிறார். அதனால நீங்க பயப்படாதீங்க, இதெல்லாம் இழந்துட்டேன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் ரெட்டையா ரெட்டத்தனையாய் கொடுப்பார். அல்லேலூயா. நிச்சயமா தேவன் செய்வார். இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த வசனத்தை இந்த நாள்ல நீங்க எழுதி வச்சு குறித்து வைத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நீங்க இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். ஹல்லேலூயா. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து, யோபு தன் சிநேகிதருக்காய் வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?